அனைவருக்கும் அன்பு வணக்கம். தியானத்திற்கு ஏற்ற உணவு எது அப்படின்னு இன்னைக்கு பார்ப்போம். யோகம் தியானம் செய்வோர் உணவு விஷயத்தில் மிகவும் ஜாக்கிரதையாக இருத்தல் வேண்டும். சைவ உணவு அசைவ உணவு என்பதில் மிகப்பெரிய விவாதங்கள் எல்லாம் உள்ளன. நாம் அதற்குள் செல்ல வேண்டாம். கர்மயோகம் அல்லது தன்னலமற்ற சேவை செய்வோர், பக்தி யோகத்தில் இருப்போர் தேவை என்றால் அசைவம் எடுத்துக்கொள்ளலாம். கடும் உடல் உழைப்பு செய்வோருக்கு அசைவம் தேவைதான். ஆனால் ராஜயோகம், அதாவது அஷ்டாங்க யோகம் அப்படின்னு சொல்கிற இயமம் நியமம் அதில் தொடங்கி சமாதி வரை செல்வது, இவர்களுக்கும் ஞான யோகத்தில் ஈடுபடுபவர்களுக்கும் சைவமே உகந்தது. காரணம், உணவில் மூன்று முறையாக பிரித்து நாம் சொல்லலாம். உணவை வைத்து தான் நமது குணமும் நிச்சயமாகிறது. தாமச குணம், ராஜச குணம், சத்துவ குணம் என்று சொல்லலாம். தாமச உணவு இது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இதை சாப்பிடும்போது உடல் சோர்வடையும், தூக்கம் நிறையா வரும், காம எண்ணங்கள் அதிகமாகும். ராஜச உணவு இதை சாப்பிடும்போது உடல் உற்சாகமாக இருக்கும், அதிக கோபம் வரும், யாரிடமாவது வம்பு சண்டைக்கு போகலாம் என்றெல்லாம் மனசை தூண்டிவிடும். சத்துவ உணவு சாப்பிட்டால் உடல் மனம் எல்லாமே ரிலாக்ஸ்டாக இருக்கும், தூக்கம் குறையும், விழிப்புணர்வு அலர்ட்னஸ் அதிகமாக இருக்கும். யார் வம்புக்கும் போகாமல் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று வாழ் என்று வாழ வைக்கும். தியானத்திற்கும் யோகத்திற்கும் சிறந்தது சத்துவ உணவே. இந்த பட்டியலில் நீங்கள் எதில் இருக்கிறீர்கள் என்று நீங்கள் உங்களை நீங்களே அனலைஸ் செய்து தெரிந்து கொள்ளுங்கள். அதில் எதுவும் குறையிருப்பதாக நீங்கள் உணர்ந்தால் அதை சரி செய்து கொண்டு நல்வாழ்வுக்கு வாருங்கள். இன்னும் தொடர்வோம். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்குற பார்ப்பதற்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆல் அப்படிங்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.